Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நான் மீடியம் சைஸில் காலிஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு பூவை மட்டும் எடுத்துக்கங்க. இது மாதிரி பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே எடுத்து நல்லா சூடான தண்ணீரில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அலசிட்டு தண்ணீரை வடிய விட்டு எடுத்துக்கங்க. நான் சுட தண்ணியில் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா தண்ணீரை வடிய விட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. வடிகுடையில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். தண்ணீர் பூரா ஒட்டை வடிஞ்சிடும். தண்ணீர் அதிகம் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது மாதிரி தண்ணீரை ஒட்டை வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதை எல்லாத்தையுமே சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சாப்பரில் சேர்த்து நல்லா பொடிசாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஈஸியாக இருக்கும். மிக்சர் ஜாரில் அரைச்சிங்கன்னா அதிகம் மையாது, குழஞ்சிடும். அதனால் சாப்பரில் போட்டு நல்லா இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் உரிச்ச பூண்டு ஒரு ஆறு பல், கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பரில் கட் பண்ணி எடுத்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இது கூட அரைச்சி எடுத்த பூண்டு வரமிளகா விழுதை சேர்த்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. நல்லா கார சாரமாக அருமையாக இருக்கும். இப்போ சேர்த்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா கலந்துக்கங்க. காலிஃப்ளவரில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். கூட டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கோம். அதனால் தண்ணீர் துளி கூட சேர்க்காம இது மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கையால் கலந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த கோதுமை மாவும் கார்ன்ஃப்ளவரும் நல்லா உறிஞ்சிடும். நல்ல ஒரு பைண்டிங்காகவும் இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்ததை ரவுண்டு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் வச்சு ஈவனாக சமன்படுத்திக்கங்க. நல்லா அழுத்தி விட்டு வட்டமாக ஈவனாக சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்தி எடுத்துகிட்டு இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓரங்கள்லாம் வெடிப்புக்கெல்லாம் இல்லாமல் இது மாதிரி ஈவனாக கரண்டியால் சமன்படுத்தி எடுத்து இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டை திருப்பி போட்டு அது மேலே இந்த பிளேட்டை அப்படியே வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். இப்போ சரியாக எட்டு நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். நல்லா கம கமன்னு ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். வெந்து இது மாதிரி கத்தியால் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கணும். இப்போ வெந்தெடுத்து இந்த பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு எடுத்திங்கன்னா ஈஸியாக ஒட்டாமல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், பிளேட்டில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நம்ம எண்ணெய் தடவிட்டு வச்சதுனால. இப்போ இதை கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பன்னீர் துண்டுகள் கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி சின்ன சின்னதாக இது மாதிரி நீட்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் நீட் நீட்டாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறுக்கால கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்லா மசாலாலாம் சேர்த்து காலிஃப்ளவரில் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கின்னு மீதியை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. தேவைப்பட பார்த்து திரும்பவும் செஞ்சுக்கலாம். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அஞ்சு பூண்டு பல்ல பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு செவர வதக்கிக்கங்க. பூண்டு இஞ்சி நல்லா செவந்து வரணும். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். பூண்டோட ஃப்ளேவர் இப்போ நல்லா வதங்கி வந்ததும் இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே பொடிசாக கட் பண்ண குடைமிளகாய் ஒரு அரைக்கப்பளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. ரொம்ப மசிய வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கினீங்கன்னா போதும். உப்பு சேர்த்திங்கனாலே சீக்கிரம் வதங்கிடும். இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கூடவே ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ் இருந்தாலும் சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்து இது மாதிரி ஒரு கொதி வந்ததும் இதோட ஒரு குட்டி பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நல்லா தண்ணியாக கலந்துக்கங்க. கலந்து எடுத்த இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை அப்படியே ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் வெந்து நல்லா க்ரீமியான டெக்சருக்கு வரும்.
இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடமும் பரவுற மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. நல்லா கம கமன்னு கோபி மஞ்சூரியன் ரெடி. சூப்பராக ரொம்ப சுவையான ஒரு ஈஸியான ரெசிபி ரெடி ஆகிடுதுங்க. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் ஹெல்த்தியான ஃபில்லிங்கான மாலை உணவாக கொடுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம். எப்பயுமே நம்ம காலிஃப்ளவரில் எண்ணெயில் பொரிச்சு எடுத்து தான் கொடுப்போம். ஆனால் எண்ணெயில் பொரிக்காமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் கோபி மஞ்சூரியன் ரெடி. சீசனில் மலிவாய் கிடைக்கக்கூடிய காலிஃப்ளவரை வச்சு நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. செஞ்ச உங்களுக்கு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.